உரிமைத்தொகை வராதவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் செய்யாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை எந்த அளவிற்கு வந்து இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அனைவருக்குமே வந்து தெரியும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை தான் எல்லாத்துக்குமே இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் தேவைப்படுது. அதன் அடிப்படையில் இந்த ஒரு சூழ்நிலையில தான் உரிமை தொகை வராத நபர்களுக்கு 1000 அப்படின்றது எல்லாருமே வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது தான். இப்போ குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகையிலேயே நிறைய ஸ்கீம்ஸ் அப்படின்றது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த ஸ்கீம்ஸில் என்னென்ன அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து தெரியும். யார் யாருக்கு என்னென்ன கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, என்னென்ன கொடுக்காம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு A to Z details எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்த்துருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் டெஃபினெட்லி கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் மாற்றங்கள் அப்படின்றது ஏதேனும் கொண்டு வரப்படுமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உரிமை தொகையில், ஓகேங்களா, கலைஞர் உரிமை தொகையில் ஏதேனும் புதிய புதிய மாற்றங்கள் அப்படின்றது கொண்டு வரப்படுகின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அறிவிக்கப்படும். இப்போ கூட புதுசாக யாருக்குன்னா வந்து சென்ட் பண்ணணும், அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் எனிபடி ஆக்ஷன்ஸ் எடுத்தாங்க அப்படின்னா அதற்கான எல்லா வேலைகளும் தரமாக அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசால் செய்யப்படும் அப்படின்றது இங்கு உறுதியான ஒன்றாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே உரிமை தொகை வாங்கக்கூடிய ஒரு ஒரு விதமான நபர்களுக்குமே இந்த வீடியோ ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. This month ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ அதாவது இது வந்து இப்போ நீங்கள் வாங்க போகிற மந்த் ஜூலை இது வாங்கிட்டீங்க, இப்போ அடுத்தது வாங்கினீங்கன்னா இந்த ஒரு சூழ்நிலையில தான் உரிமை தொகை 1000 ரூபாய் வராதவர்கள் அனைவருக்குமே விரைவில் வந்து பார்த்திங்கன்னா தொகையானது அவங்களுடைய வங்கி கணக்கிலேயே நேரடியாக வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் வந்து யாருமே வந்து மோஸ்ட்லி கவலைப்பட வேண்டாம். ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகை வைத்திருக்கக்கூடிய வந்துக்கிட்டு இருக்க அனைத்து விதமான நபர்களுக்கும் விரைவில் வழங்கப்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் மிக மிக முக்கியமான அறிவிப்பு அப்படின்றது ஒன்றும் வந்திருக்கு. அது என்ன அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அடுத்தடுத்த வீடியோ.